ஹலோ வணக்கங்க. நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பிரியாணிக்கு தேவையான பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், அடுத்தது மராட்டிய மொக்கு இலை, பிரியாணி இலை எல்லாமே போட்டு, அடுத்தது வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் தான் வைக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் தான் இப்போ வந்து தாளிச்சிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா தாளிச்சிட்டு அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு கிரேவி, தக்காளி இதெல்லாம் போட்டு வணக்கிடுங்க. வணக்கிட்டு காய், அப்புறம் காய் வந்து என்கிட்ட பீன்ஸு, கேரட்டு, அடுத்தது உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அப்புறம் மீல் மேக்கரு, இது எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதெல்லாம் வணங்கிட்ட பின்னாடி இது எல்லாத்தையும் போடுங்க. போட்டு முடிச்சுட்டு நல்லா அது வந்து வணங்கட்டும். லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? லைட்டாக உப்பு. அடுத்தது கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, புதினா, இது மூணையும் போட்டு அப்படியே வணக்குங்க. அடுத்தது மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் பிரியாணி பொடி லைட்டாக போடுங்க. ஒரு கிளாஸுக்கு தகுந்தது தான் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் ரைஸ் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வணக்கு வணக்குன்னு வணக்கிட்டு அடுத்தது தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தயிர் போட்டு மசாலா வந்து நல்லா வணங்கிட்ட பின்னாடி ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி, சரிங்களா? நான் வந்து இந்த பிரியாணி கலர் பொடியெலாம் போட மாட்டேன். அதனால் அது நல்லா கொதிச்சுட்டு அடுத்து ரைஸ் போட்டு 2 விசில், நான் வந்து 2 விசில் விடுவேன். உங்கள் குக்கர் என்ன மாதிரியோ அந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. ஒரு விசிலா இல்லை 2 விசிலான்ட்டு. பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதுக்கு வந்து தொட்டுக்க கத்திரிக்காய் தொக்கு வச்சுருக்கேன். கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் வச்சுருக்கேன் நான். நீங்கள் எது வேணாலும் தயிர் பச்சடி எல்லாம் எது வேணாலும் வச்சுக்கோங்க. அழகாக கத்திரிக்காய் தொக்கு தான் நான் ரெடி பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.